அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் வருண் வந்து நேற்றுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்க. ஹையஸ்ட் பெய்டு ரிவ்யூவர் ஒரு ரிவ்யூக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் வந்து வாங்கிட்டார் வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் வந்து யாரை வந்து இருபத்தஞ்சு லட்சம் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் பேரை சொல்ல ஒழிஞ்சு, ஆனால் அவர் சொன்னது பூராமே சாட்டை துரைமுருகன் தான். அவருடைய கமாண்டில் பார்த்தா சாட்டை துரைமுருகன் தான், அவர் தான் விலை போயிட்டார், திமுக இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு விலை போயிட்டார், பராசக்திக்கு வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட் போடுறாங்க. அவர் அந்த வீடியோவில் பேசுகிறதெல்லாம் இருக்குல்ல, அது வருண் அண்ணன் தரத்தை வந்து அவரே குறைச்சிக்கிறாரு. நம்ம வருணை வந்து வருண் அண்ணன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கோம், ஆனால் அவரே அந்த மரியாதையை வந்து குறைச்சி சாக்கடையாக மாறிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி சாட்டை துரைமுருகன் பராசக்திக்கு வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறாரு. அந்த படம் திமுக காரங்களால் எடுக்கப்பட்ட ஒரு புரபகண்டாவுடைய ஒரு படம். அந்த படத்துக்கு எப்படி ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுக்கலாம், ஏன் கொடுக்குறாரு அப்படின்னா இருபத்தி லட்ச ரூபா வாங்கிட்டாரு, அந்த டீமில் இருபத்தஞ்சு ரூபா வாங்கிட்டாரு, அந்த படத்துக்கு வந்து இவர் வந்து முத்தம் கொடுத்துட்டு இருக்காரு. அதெல்லாம் நான் எப்படி சொல்கிறது இல்லை. அந்த படத்தை உதட்டோட உதட வச்சு அந்த படத்தை வந்து கிஸ் அடித்து மவுத்து இது பண்ணிட்டாரு, மவுத்து ஒர்க்கு வந்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இவர் ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு, ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு திமுக எதிர்த்து ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் ரொம்ப இழிவுபடுத்துறாரு. சிங்கிள் பேமெண்ட்டாக வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை வந்து வாங்கிட்டாராம் திமுக காரங்கிட்ட இருந்து. அதான் அந்த பராசக்தி டீம் எல்லாம் ஒன்று தானே, வாங்கிட்டாரு, வாங்கிட்டு வந்து ரிவ்யூ பண்ணார் அப்படின்னு சொல்லி அண்ணன் வருண் பேசுனா எனக்கு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னடா இப்படி தரம் தாழ்ந்து போயிட்டாப்புல, இந்த ஆளு கீழ்த்தரமாக போயிட்டாப்புல, நாலாந்தர பேச்சாளர் மாதிரி ஆகிட்டாப்புல, மவுத்து வச்சு இது பண்ணிட்டாரு, அது வச்சு இது பண்ணிட்டாரு, இருபத்தஞ்சு ரூபா வாங்கிட்டாரு. சரி ஏதாவது ஒரு ஆதாரம் போடுறோன்னா ஆதாரமெல்லாம் எதுவும் இல்லை, சும்மா போகிற போக்கில் வாயில் வந்து அடிச்சு விட்றது. அப்போ இவங்களுடைய பின்னணி நம்ம சொல்லணும்ல, வருணுடைய பின்னணி நம்ம சொல்லணும்ல. வருண் யார், வருண் யாருக்காக இந்த வீடியோ வந்து போடுறாப்புல, வருணுக்கு ஏன் சாட்டை துரைமுருகனை டார்கெட் பண்ணணும், அது இந்த நேரத்தில் டார்கெட் பண்ணணும், ஏன் இந்த விஷயத்தை டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மேட்ரு இருக்குல்ல, அதான் மெயினாக பார்க்கணும். அப்போ வருண் மட்டும் தான் பேசுறாருன்னா கிடையாது, அண்ணன் பாரிசாலன் அவர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. பராசக்தி படத்துடைய பற்றி அவர் பேச ஆரம்பித்தார். ஆரம்பித்த உடனே என்ன பண்ணுறாங்க, இருபத்தஞ்சு லட்சம் போயிருக்காமே, முதல்ல வந்து சாட்டை ட்விட்டை போட்டார், அதுக்கப்புறம் வந்து அவர் வீடியோ போட்டார், அதுக்கப்புறம் அந்த படம் நல்லா இருக்குது ஆக ஓகோன்னு இருபது நிமிஷத்துக்கு வீடியோ போட்டார். என்ன அதெல்லாம் காரணம் இருபத்தஞ்சு லட்ச ரூபா தான் திமுக காரங்கிட்ட அந்த கும்பல்கிட்ட பராசக்தி படத்திட்ட வந்து வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும். அப்புறம் தெரியும் இல்லையா, அந்த டீமு ஒரு டீம் இருக்குது, அந்த டீமெல்லாம் சேர்ந்து இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சங்கிறாங்க. இப்போ இதில் இவ்வளோ கீழ்த்தனமாக விமர்சனம் வைக்கிறார்ல நம்ம வருண், அவர் வந்து ஆதாரம் கொடுத்தாரான்னா இல்லை. ஒரே ஒரு படத்துக்கு ஒரு ரிவ்யூவுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா சாட்டை வாங்கினாருன்னா நம்புற மாதிரி இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சவுக்காவது சொன்னால் விஜய் எதிர்த்து பேசுறதுக்கு திமுக வந்து சாட்டைக்கு ரெண்டு லட்ச ரூபா வருதுன்னு அவனாவது ஒரு நம்பத்தான் தான் சொன்னான். ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பாங்க ஒரு வீடியோவுக்கு அப்படின்னா அது கூட நம்புற மாதிரி இல்லை. ஒரு இருபதாயிரம் இருபத்தையாயிரம் கொடுப்பாங்கன்னா நம்பலாம். ஏன்னா அந்த ரூட் நிறுவனம் அவ்வளோதான் கொடுக்குதுங்கிற தகவல் நம்மளுக்கு வந்து வருது. அதான் ஜெகதீஷ் பழனிசாமி அவ்வளோதான் கொடுக்குறாரு. ஆதவ ஒரிஜினா காமாரி ஒரு வீடுக்கு அவ்வளோதான் கொடுக்குறாருன்னு ஒரு ரெண்டு லட்சம்னாங்க. ஆனால் இதில் பாருங்களேன் இருபத்தஞ்சு லட்சம்னாங்க. இருபத்தஞ்சு லட்சம் என்ன ஆதாரம்னா ஒன்றுமே இல்லை.
அப்படி பார்க்கக்குள்ள நம்ம இந்த நேரத்தில் சாட்டை துரைமுருகனை ஏன் ஆதரிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ஏன் இவனுங்க சாட்டை துரைமுருகன் வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்கிறதான் இந்த காணொலி நம்ம வந்து முழுசாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வருணா இருக்கட்டும், கிஷோர் கேசாமியாக இருக்கட்டும், இந்த பாரியாக இருக்கட்டும், பிரியகுமார் இருக்கட்டும், இவங்கெல்லாம் யாருன்னா விஜயை ஆதரிக்கக்கூடிய நபர்கள். நல்லா புரிஞ்சுங்க, இவங்கெல்லாம் யார்? விஜயை ஆதரிக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னா விஜயை வந்து ப்ரொமோஷன் பண்ணணும். அதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க மாற்று சித்தாந்தத்தில் இருக்க மாதிரி வேடம் கட்டிக்கிட்டு இவங்க சொல்கிறாங்கல்ல, சாட்டை வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்க மாதிரி ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு திமுக காரங்கள்ட்ட காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணுறாருன்னு. ஆனால் உண்மையாலுமே இவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழ் தேசியம் பேசுகிற மாதிரியும் தமிழ் தேசிய அரசியல் பேசுகிற மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு பாஜக கிட்ட வேலை போகிறது யார்? இந்த கிஷோர் கேசாமி. கிஷோர் கேசாமி அது ஒரு சங்கி தெரியும். ஆனால் இப்போ அதிமுக முட்டு கொடுக்குது. ஆனால் இந்த பாரிசாலன், வருண், அப்புறம் வந்து இந்த பிரியகுமார், அவங்க அண்ணன், இவங்கெல்லாம் என்னென்னா தமிழ் தேசியம் பேசுகிற மாதிரி இது பண்ணிட்டு விஜய்கிட்ட வந்து காசு வாங்கிறது. இப்போ விஜயுடைய முது முழு ஆதரவாளர் யார் அப்படின்னா இந்த டீம் தான். இந்த டீம் விஜய்க்கு வந்து அவ்வளோ ஆதரவு ஏன் கொடுக்குதுன்னா, இந்த டீம் தெரியும் ஆதாரம் இல்லாமல் வேலை பார்க்காது. இந்த சவுக்கு சங்கர் ஒரு உச்சக்கட்ட புரோக்கரு, அந்த புரோக்கர் காசு வாங்கிட்டு வேலை அதை விட்டுருங்க. இப்போ இந்த நாலு பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த அஞ்சு பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வாய்ஸ் ஆஃப் காமன் ஆதவ அர்ஜுனாவுடைய டீம் இருக்குல்ல, அதில் வந்து இவங்க பெய்டாக வேலை பார்க்குறாங்க. பெய்டு அவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு இவங்க வேலை பார்க்குறாங்க. நான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன், ஏன்னா ஆல்ரெடி என்னையே வேலை பேச பார்த்தவங்க தானே. என்னைய வந்து பிரியகுமாரில் இன்னொரு நபர்கிட்ட இருந்து, அதாவது இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸ் எனக்கு ஒரு ஃபோன் வருது, என்ன நீங்கள் விஜய்க்கு ஆதரவாக பேசுங்க, நாங்கள் வியூஸை ஏற்றி விட்றோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஃபோன் கால் வந்துச்சு. அதை நான் ஆல்ரெடி சொல்ல வேணான்னு பார்த்தேன், ஆனால் அந்த நேரத்தில் சொல்லி தான் ஆகணும். அப்போது இவங்க இந்த மாதிரி ஏன் இந்த இவங்கெல்லாம் வந்து அந்த டீமில் ஒர்க் பண்ணக்கூடாது? நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அதிமுக பேரோவில் வேலை செய்கிறவர் கிஷோர் கேசாமி, கிஷோர் கேசாமியோட வேலை செய்கிறவர் வருண், வருண் வந்து பாரிசான வேலை செய்கிறவர். இந்த கிஷோர் கேசாமி தமிழை என்ன சொன்னார்? தமிழே வந்து சுமேரியாவிலிருந்து வெள்ளாளர் கொண்டு வந்த மொழின்னு சொல்லி தமிழை இழிவுபடுத்தினார் இந்த கிஷோர் கேசாமி. அந்த ஆளே தமிழன் கிடையாது. அந்த தமிழா தமிழர் பாண்டியன் சொல்கிறார், இந்த ஆள் ஒரு மாடுவாடி மராட்டியக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் கிஷோர் கேசாமி. அப்போ அந்த ஆளோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய அந்த வருண் இவர் தமிழ் தேசியத்துக்காக கிழிக்கிறாராம். அது வந்து பேச வேணான்னு பார்க்குறேன். ஏன்னா அவர் வந்து சாட்டையை மேலே வந்து ரொம்ப ஒரு குற்றச்சாட்டு வச்சா அது வந்து முத்தம் கொடுத்துட்டாரு, கிழிச்சிட்டார் அப்படின்னு சொல்லும் போது தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அப்புறம் பாரிசாலன், பாரிசாலன் ஏன் ஏன் இவ்வளோ முட்டு கொடுக்குறார் விஜய்க்கு? ஒரு இடத்துல பேசுவார் விஜய்க்கு வந்து எதிராக, ஆனால் ஒரு முன்னாடியெல்லாம் பா அப்படியே, ஆனால் ம பல இடங்களில் பாரி வந்து விஜய்க்கு முட்டு கொடுப்பார். அந்த முட்டு கொடுத்த அந்த எதிர்த்து பேசுனதை நம்மள்ட்ட காட்டுவாங்க அவங்க ஆதரவாளர்கள், பாரியுடைய ஆதரவு. ஆனால் நம்மளுக்கு தெரியுது பார்க்கும்போது விஜய்க்கு அவ்வளோ முட்டு கொடுக்குறாரு பாரிசாலன். நான் என்ன கேட்குறேன், பாரிசாலன் வந்து விஜய் எதிர்க்க வேண்டிய ஒரு நபர். சாட்டை எதிர்க்கிறத விட அஞ்சு மடங்கு எதிர்க்க வேண்டிய நபர் பாரிசாலனை பொறுத்தவரை. ஏன்னா பாரிசாலன் ஒரு இலுமினாட்டின்னு சொன்ன நபர் பாரி. விஜய் வந்து ஒரு இலுமினாட்டி சொன்னது யார்? பாரிசாலன். ஆனால் அபீபே அபீபேன்னு ஒரு பாட்டு வருதுல்ல, அந்த பாட்டில் கழுவேத்துறத சிம்பிளாக வச்சிருக்காரு விஜய் சொன்னவர் இந்த பாரி. ஆனால் அந்த பாரி விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் ஏன் விஜயை சாஃப்டாக அணுகிறாரு, ஏன் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னா வாய்ஸ் ஆஃப் காமன் ஆதவ அர்ஜுனாவுடைய அவர் லிங்க்கில் இருக்கார் அப்படிங்கிறது நான் ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறேன். சரியா? அவங்க எப்படி வைக்கிறாங்க, சாட்டை இருபத்தி லட்சம் வாங்கிட்டார். அப்போது இல்லை இல்லை அது குற்றச்சாட்டு தான். நான் வந்து குற்றச்சாட்டு தான் சொல்கிறேன், நான் பேரை சொல்லி தான் சொல்கிறேன், வருண் மாதிரி பயந்துக்கிட்டு சொல்ல. அப்போ இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க ஒரு விஜய் சார்பாக இருக்காங்க. அப்போ சாட்டை என்ன பண்ணுறாருன்னா ஜனநாயகன் படத்தை எதிர்க்கிறார், விஜய் எதிர்க்கிறார்.
இவர் விஜய் எதிர்க்கிறதுக்கும் இந்த அஞ்சு பேர் சேர்ந்து விஜய் ஆதரவாக வச்சு பண்ணாலும் பிரயோஜனம் இல்லாமல் போகுது. அதான் இங்கே முக்கியம். இவர் ஒரு வீடியோ போட்டாருன்னா அவ்வளோ டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி விஜய் என்னென்ன அரசியல் பண்ணுறாரு, விஜயுடைய பித்தலாட்டம் என்ன, ஃபோர்ஜரி என்ன. ஏன்னா விஜயே வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு போலி பிம்பம் தான். விஜய் ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய நடிகர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் IT wing மூலியமாக கட்டமைக்கிறாங்க. அப்படி பெரிய இரநூத்தம்பது கோடி அவருக்கு வசூல், இப்போ சம்பளம், அவர் ஆயிரம் கோடி வசூல், இதெல்லாம் கட்டமைக்கப்பட்டது. அப்போ இதெல்லாம் சாட்டை உடைக்கிறனால அடைக்கிறனால சாட்டையை வந்து எப்படியாவது இழுத்தணும். அப்போ என்ன பண்ணு, ஒரு பணம் வாங்கிட்டாருன்னு போடு. ஆல்ரெடி இதே மாதிரி தான் சாட்டை வந்து ஜி ஸ்கொயர்டுக்கு ஆதரவாக பேசிட்டாரு, அதாவது உண்மையே பேசுகிறாரு. ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்க, ஜி ஸ்கொயர்டு ஆதரவாக பேச இருபத்தஞ்சு லட்சம் ரூபா வந்து ஜி ஸ்கொயர்டை வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர்லேருந்து ஆரம்பித்து இந்த கும்பல்லாம் பேசும். ஆனால் ஆதாரம் எங்கடான்னா ஆதாரம் இல்லை. அதே மாதிரி தான் ராயல் சல்யூட் போட்டார். ஸ்டாலினுக்கு எப்படி ராயல் சல்யூட் போடலாம், எப்படி வந்து சீமான் வந்து போய் சந்திக்கலாம், ஸ்டாலினை சந்திக்கலாம். அப்போ ஸ்டாலின் சீமான் வந்து ஸ்டாலின்ட்ட விலை போயிட்டார் துரோகி அப்படின்னு சொல்லி சீமான துரோகின்னு பாரி சொன்னாப்புல. அதே மாதிரி தான் இதெல்லாம் வந்து ஒரு குற்றச்சாட்டு தான். சீமானை வந்து இட்லி கடைக்கு வந்து ரிவ்யூ கொடுத்துட்டாரு, இப்படி கை கட்டி நின்ட்டாரு, அப்போ படம் வாங்கிட்டாரு அப்படின்னு பிரியகுமார் அவர்கள்லாம் என்னென்னா ஒரு அதாவது ஒரு சாதாரண நடக்கக்கூடிய விஷயத்தை அதில் ஒரு உள்நோக்கம் கற்பிச்சு இவங்கெல்லாம் திமுக விலை போயிட்டாங்க விலை போயிட்டாங்கன்னு பேசுகிற இவங்க, நான் என்ன கேட்குறேன், அதிமுக பாஜக கூட்டணி பற்றி ஏன் பேச மாட்டேறீங்க? இப்போ சீமான் அவர்களும் சாட்டை திரும்ப திமுக விலை போயிட்டாங்கப்பா, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், விலை போக மாட்டார், சாட்டை செத்தாலும் சாவாரே ஒழிய திமுக மட்டும் விலை போக மாட்டார், அதிமுக விலை போவார்னு சொன்னால் வாய்ப்பு இருக்குது. அவர் அடிக்கடி அதிமுக செம்பு தூக்குறாரு அப்படிங்கிற விமர்சனம் கூட எனக்கே இருக்குது. ஆனால் திமுகட்ட வந்து விலை போவாரான்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இவனுங்க திமுக பாஜக அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி என்னைக்காவது விமர்சனம் உண்டா, பண்ணது உண்டா? பாரு எப்பயோ ஒரு தடவை வந்து பேசியிருப்பார், அவ்வளோதான். மற்றபடி பேசவே மாட்டாங்க. அது இந்த பிரியகுமார்லாம் முழு செம்பாக இருக்காப்புல யாருக்கு, இந்த டீமுக்கு. அந்த வருண்லாம் வந்து அதிமுக பாஜக டீமுக்கு முழு சப்போர்ட்டு, அப்படி ஒரு சப்போர்ட்டு. கேட்டாங்க அவங்க திமுகவை அழிக்க போகிறோம். சரி, திமுக போய் அதிமுக வந்துச்சுன்னா என்ன நடக்க போகுது? இன்னும் எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு டு அந்த இருபத்தொன்று ஆட்சி எப்படி ச எடப்பாடி ஆட்சி செஞ்சாலோ அதே மாதிரி தான் நீட் தேர்வு வரும். அதே மாதிரி இங்கே வந்து எட்டு வழிச்சாலை வந்து திருப்பி போடப்படும், சிஏஏ கொண்டு வரப்படும், எல்லாமே அதிமுக வந்து ஒரு பொம்மை ஆட்சி, பிஜேபி டைரெக்டாக ஆட்சி பண்ணும். அப்போ இவனுக்கு திமுக வீழ்த்திட்டு பாஜக கொண்டு வர்றதுக்கு வேலை பார்க்குறாங்க. அப்போ இவங்க யார்? இப்போ இவங்க தான் முழுக்க முழுக்க விஜய் கிட்ட காசு வாங்கிட்டு அதிமுக காசு வாங்கிட்டு வேலை பார்க்குறவங்க. சாட்டை எப்படி இல்லை, அவர் நேர்மையாக இருக்கார். அவர் நேற்றை கூட அந்த வீடியோவில் சொன்னார், நான் ஏன் பராசக்தி படத்தை ஆதரிக்கிறேன். இப்போ என்னுடைய கருத்துக்கும் சாட்டை திரும்ப கருத்துக்குமே முரண்பாடு இருக்கு. ஆனால் சாட்டை வந்து பணம் வாங்கிட்டாரு, பிஜேபி இது இந்த படக்குழுட்ட வந்து காசு வாங்கிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நம்பவே மாட்டேன். ஏன்னா சாட்டை வந்து காசு வாங்கணும்னு நினச்சா வாங்கலாம். ஆனால் அவர் வாங்குற ஆவலாக இருந்தால் அவர் வந்து தமிழ் தேசியமே பேச தேவையில்லையே. அப்போ இது என்னென்னா அவர் மேலே வைக்கக்கூடிய ஒரு போலி குற்றச்சாட்டு என்னென்னா அவரை வீழ்த்தணுங்க, அது ஒன்று தாங்க. அவரை வந்து வீழ்த்தணும். இருபது வருஷம் சப்சிடி வச்சிருக்காரு, தமிழ் தேசியம் பேசுகிறாரு. இப்போது நானே ஏன் சாட்டை வந்து இவ்வளோ தூரம் ஆரம்பிக்க அப்படின்னா சாட்டையுடைய திராவிட எதிர்ப்பு, அந்த பிறமொழி எதிர்ப்பு, அதுதான் மெயின். ரெண்டாவது என்ன அப்படின்னா தமிழ் தேசியத்தை வளர்க்குறது, எங்கே போனாலும் சரி தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒன்றை தான் பேசுவார். மூணாவது என்ன அப்படின்னா அந்த உச்சா நடிகனை போட்டு பொழக்கிறது. நாலாவது பாஜக ஒரு மனித குல எதிரிங்கிறத சாட்டை வந்து ரொம்ப தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக இப்போ திருப்பரங்குன்ற இஷ்யூவில் கூட அந்த தீய சக்தி ஒன்று படம் நடிச்சு பார்த்தீங்களா, ஹெச் ராஜா, அந்த படத்தை விமர்சனத்துலேருந்து ஆரம்பித்து அப்படி பண்ணுவார். நாலு அஞ்சாவது மண்ணை மக்களையும் நேசிப்பார். இந்த மண்ணுக்காக எந்தெந்த தலைவர் வந்து போராடினாங்கிறத அவர் வந்து எல்லா சாதி மதம் கடந்து எல்லாத்தையும் ஆதரித்து பேசுவார். அதுவும் நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு கட்சியில் அவர் இருக்கிறது, அதுக்கே நம்ம என்ன பண்ணுவோம், அவரை வந்து கொண்டாடுவோம். அப்போது இந்த அஞ்சு விஷயங்களை வச்சு தான் நம்ம வந்து சாட்டைக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். சும்மா நம்மளுக்கு விவரம் தெரியாமல் இல்லை, யார் யார் எப்படி எப்படி சாட்டை வேலை பேசியிருப்பாங்க, சாட்டை யார் யார் வந்து வீழ்த்த வேலை பார்க்குறாங்க, அப்போ இதெல்லாம் மீறி எப்படி சாட்டை நிற்கிறாப்புல. இப்போ பாருங்களேன், அந்த சீமானுக்கு அடுத்து சாட்டை துரைமுருகன் மேலே தான் அதிகமாக விமர்சனம் வைப்பாங்க இந்த கும்பல். ஏன் அதுவும் டிசைன் டிசைனாக வைப்பானுங்க. நம்மளுக்கு ஏதோ அறிவு இல்லை, நம்ம அப்படியே நம்பிடுவோம். ஏன்னா சாட்டை வந்து ஒரு பக்கம் பராசக்திக்கு ஆதரவாக பேசுகிறாரு, ஒரு பக்கம் இவனுக்கு வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா சாட்டை வாங்கிட்டா இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு சில பேர் பார்க்கும்போது தமிழ் தேசியவாதி பார்க்கும்போது சாட்டை வேலை போயிட்டான்டா, திமுக வேலை போயிட்டான்டா அப்படி தான் தோணும். ஆனால் உண்மை அது கிடையாது. இது சாட்டையுடைய தனிப்பட்ட கருத்து. இவனுக்கு ஏன் சாட்டை மேலே இப்படி பூசுகிறாங்கன்னா, இவங்க விஜய் சப்போர்ட்டு, விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு சாட்டை என்ன பண்ணுறாரு ஜனநாயகம் எதிர்க்கனால இப்படி ஒரு போலி பின்பத்தை கட்டுறாங்க. அந்த படத்து மேலே சாட்டை ஏன் அவ்வளோ தூரம் விமர்சனம் பண்ணுறாருங்கிறது நேற்றைக்கு போட்ட இதுலேயே வந்து சொல்லிட்டார். எனக்கு அதில் உண்மையான வரலாறு அந்த படத்தில் இருக்குது. கீழப்பழுவூர் சின்னசாமி அவர்கள் எப்படி இறந்தாருன்னா, பத்துவாசனம் காலில் போய் விழுகிறாரு, இந்த மாதிரி இந்தியை வந்து நீங்கள் திணிக்காதீங்க ஐயா அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் கேட்கலோன்னே அந்த இடத்துல வந்து அவர் தீ குளிச்சு இறக்குறாரு ஐயா கீழப்பழுவூர் சின்னசாமி, அந்த வரலாறு இருக்குது. அதே மாதிரி ராஜேந்திரன், சிவகங்கை ராஜேந்திரன் வந்து அவர் துப்பாக்கியில் அவ்வளோ தூரம் இந்திக்கு எதிராக வந்து போராடி அவர் வந்து சிதம்பரம் அண்ணாமலை குளத்தில் நெஞ்சில் குண்டு வாங்கிட்டு இறந்த முதல் தமிழன். அப்போ அந்த மாதிரி காட்சிகளும் பொள்ளாச்சியில் நடந்த உண்மை வரலாறு அது வந்து இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து தமிழ் தேசியம் அப்படின்னாலே அது சீமான் தான். ஏன்னா கடைசியில் அந்த படத்தில் முடியும் தமிழ் தேசியம்னு வருதுன்னு அவர் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுறாரு. இப்போ நானே அந்த கருத்துக்கு உடன்படுவேனா, நான் அந்த கருத்துக்கு உடன்பட மாட்டேன். ஏன்னா அந்த படம் மொதல் ஆரம்பிக்கும் போதே அந்த இவர் சொல்கிறார், ஜெயம் ரவி சொல்கிறாரு, இந்த போராட்டம் அப்படிங்கிறது தமிழ் நேஷனலிஸ்ட் மட்டும் இல்லை, அதாவது தமிழ் தேசிய பேசுகிறவங்க மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக தெலுங்கு, கன்னடம், மலையாளி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த போராட்டத்தை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே நம்மளுக்கு வந்து அந்த படத்தை, பராசக்தி படத்தை நம்ம புறக்கணிப்போம். அப்போ இதை வச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் சாட்டையை வந்து நம்ம விமர்சிக்க கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த காணொலி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.